மக்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை வார சந்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வார வாரம் நம்ம வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தையை வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருப்போம் பாருங்கள். அதே போல் இந்த வாரம் எடுத்த வீடியோ வந்து பாருங்கள். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கிட்டிங்கன்னா வள்ளியூர் சந்தையில் சரியான க்ரௌடு பார்த்துக்கிட்டிங்க. போன வாரம் இதில் பாதி கூட கிடையாது. ஆனால் இந்த வாரம் சந்தையில் வந்து பயங்கர கூட்டம், நிறைய வியாபாரிகள்லாம் வந்திருந்தாங்க. ஏகப்பட்ட வெள்ளாட்டு கிடாக்கள்லாம் நிறைய வந்திருந்தது பார்த்துக்கிடுங்க. வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். இந்த வாரம் வந்த குட்டிகளில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது நல்ல தரமான குட்டி பார்த்துக்கிட்டுங்க. இந்த வாரம் நிறைய குட்டி வந்திருந்தது, கிடா குட்டி நிறைய வந்திருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது நல்ல தரமான குட்டி பார்த்துக்கிட்டுங்க. அதாவது உயிரிடை பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 to 85 kilo வரைக்கும் உயிரிடை இருக்குன்னு சொன்னாங்க. விலை கேட்கும்போது 40,000 ரூபா சொன்னாங்க. முன்ன பின்ன 2000 3000 அனுசரித்து கொடுத்துக்கலாங்கிற மாதிரி சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. நல்ல தரமான குட்டி பார்த்துக்கிடுங்க. இந்த கோயில் கொடைக்கு நம்ம விசேஷங்களுக்கு அறுக்கிறதுக்கு, இந்த கோயில் கொடைக்கெல்லாம் கொடுக்குறதுக்கு நல்ல தரமான ஆடு பார்த்துக்கிடுங்க. நல்ல வளர்ப்பு, நல்ல அருமையான கை வளர்ப்பு வளர்த்துருக்குறாங்க. நல்லா அருமையாக இருக்குது பார்த்துக்கோங்க மக்களே. அதுக்கப்புறம் இன்னொரு குட்டி, இந்த குட்டியை பாருங்கள். இந்த குட்டி நல்ல தரமான குட்டியாக தான் இருக்குது. உயிரிடை கேட்டிங்கன்னா ஒரு 75 to 80 kilo இருக்குன்னாங்க. ரேட்டு கேட்டிங்கன்னா 37,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாங்கிற மாதிரி சொன்னாங்க. கிடாவை பாருங்கள், கிடா நல்லா அருமையான கிடா, நல்ல கை வளர்ப்பு கிடான்னு சொன்னாங்க. நல்லா அருமையாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. இந்த கொடியாடு கூடிய ரகங்கள் கூட சேர்ந்ததுன்னு சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. நல்ல வளர்ப்பு, நல்ல அருமையான வளர்ப்பு, நல்ல குட்டி நல்லா தரமாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. இந்த குட்டி ஒரு 2 குட்டியும் கொண்டு வந்திருந்தாப்புல இந்த 2 கிடாவுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே தரமான கிடா. ரேட்டு கேட்கும்போது 34,000 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. 34,000 ரூபா முன்ன பின்ன 1000 2000 அனுசரித்து கொடுத்துக்கலாங்கிற மாதிரி சொன்னாங்க. ரெண்டுமே நல்ல தரமான கிடா. உயிரிடை பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 70 கிலோ இருக்குன்னு சொன்னாங்க. அதாவது கறியே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 30 கிலோ கறி, 28 to 30 kilo கறி இருக்குன்னு சொன்னாங்க. நல்லா அருமையான குட்டி பார்த்துக்கிடுங்க. இந்த அண்ணன் கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது ஒரு கிடாயும் 2 குட்டியும் சேர்த்து கொண்டு வந்திருந்தாங்க. ரேட்டு கேட்கும்போது அதாவது குட்டிக்கு 12,000 ரூபாயும் கிடாய்க்கு 16 ரெண்டும் சேர்த்து 28ங்கிற மாதிரி சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. இந்த அண்ணன் கொண்டு வந்து இந்த 3 கிடாயும் பாருங்கள், மூணுமே ஒரே தரத்து கிடா தான். விலை கேட்கும்போது ஒரு கிடா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 34,000 ரூபா சொன்னாங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் மூணுமே ஒரே தரத்து கிடாய் பார்த்துக்கிடுங்க. குட்டியெல்லாம் பாருங்கள். இந்த ட்ரிப்பு இந்த வாரம் வள்ளியூர் சந்தைக்கு வந்த குட்டியெல்லாம் பாருங்கள், ரொம்ப தரமாக இருக்குது. நம்ம ஊர் வள்ளியூர் சந்தையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா குட்டிகள்லாம் அவ்வளோ தரமாக இருக்கும். ஆனால் விலையும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நம்ம வந்து ரேட்டை வந்து பேசி கம்மி பண்ணி தான் வாங்கிக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. ஆனால் குட்டிகள் எல்லாமே தெளிவாக இருக்கும். எந்த நோய்வாய்ப்பட்ட குட்டிகள் எதுவுமே இங்கே கொண்டு வர மாட்டாங்க. எல்லா குட்டியுமே பயங்கர ஆக்டிவாகவும் நல்லா தெளிவாகவும் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நல்ல பொருள் தரமான பொருளாக இருக்கும் நம்ம வள்ளியூர் சந்தையில். இந்த கிடாய்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 18,000 ரூபா சொல்கிறாங்க பார்த்துக்கிடுங்க. அதாவது இந்த கன்னியாடு கொடியாடு இந்த மாதிரி இனத்தில் உள்ளதுன்னு சொன்னாங்க. ரேட்டு கேட்டிங்கன்னா 18,000 ரூபாங்கிற மாதிரி சொன்னாங்க. முன்ன பின்ன 500 1000 அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லாருமே வியாபாரி தான் பார்த்துக்கிடுங்க. ஆனால் இந்த வாரம் சந்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா பயங்கர கூட்டம் பார்த்துக்கிடுங்க. போன வாரம் இதில் பாதி கூட இல்லை. இந்த வாரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சரியான க்ரௌடு. அதே மாதிரி வெள்ளாட்டுகளுடைய வருகையும் வரத்தும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்தது. அதிகமாட்டு கன்னியாகுமரியிலேருந்து சாத்தூர்லேருந்து நிறைய மக்கள் வந்து கிடாவை கொண்டு வந்து வியாபாரிகள் கொண்டு வந்து வியாபாரம் பண்ண வராங்க. அதாவது இந்த கோயில்பட்டி இந்த மாதிரி திசைவலை இந்த மாதிரி இடங்கள்லேருந்து நிறைய அதிக மக்கள் வந்திருந்தாங்க பார்த்துக்கிடுங்க. இந்த வாரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிற்கிறது கூட இடமில்லை, அந்த அளவுக்கு பயங்கர க்ரௌடு. நல்ல வியாபாரம் வந்து இந்த வாரம் வந்து வெள்ளாடுகளுடைய வியாபாரம் வந்து அதிகமாக இருந்தது.
கிடாய்கள்லாம் பாருங்கள், நல்ல தரமான கிடாய்கள் தான் பார்த்துக்கிங்கன்னா. விலை வந்து கேட்டிங்கன்னா 36, 38 இந்த மாதிரி ரேட்டு சொல்கிறாங்க. உயிரிடை பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோ இந்த ரேஞ்சில் இருக்கும் உயிரிடை. விலையை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 38, 37 இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து சொல்கிறாங்க. ஆனால் கிடாக்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல தரமான கிடாக்கள் தான் பார்த்துக்கிட்டு. இந்த வீடியோவில் வந்து வள்ளியூருடைய டோட்டலாக ஃபுல் வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். அதாவது சந்தையுடைய ஃபுல்லாக வீடியோவை நம்ம இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். சில நண்பர்கள் வந்து கேட்குறீங்க, விலையை வந்து நீங்கள் அதிகமாக இதில் சொல்லலை அந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க. நிறைய யூடியூபர்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடியோ ஃபுல் வீடியோவும் காட்ட மாட்டாங்க. அதாவது பொருட்களை வாங்கிக்கிட்டு வெளியே போகக்கூடியவங்கள்ட்ட மட்டும் ஃபீட்பேக் மட்டும் கேட்டுட்டு என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்கிறத மட்டும் தான் அப்டேட் பண்ணுறாங்க. நம்ம வந்து அப்படி இல்லை. மேக்ஸிமம் சந்தையுடைய ஃபுல்லாக எவ்வளோ ஆடுகள் வருது, என்னென்ன டைப்பான ஆடுகள்லாம் வருது எல்லாத்தையுமே உங்களால் அந்த வீடியோவில் ஃபுல்லாமே பார்க்க முடியும். அதாவது வள்ளியூர் சந்தையுடைய நம்ம வீடியோவை பார்த்தாலே நம்ம வள்ளியூர் சந்தைக்கு வந்துட்டு போன ஒரு ஃபீலிங்கும் ஒரு எஃபெக்ட்டும் உங்களுக்கு இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நம்மளுடைய நோக்கமே என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வள்ளியூர் சந்தையில் என்னென்ன ஆடுகள்லாம் வருது, க்ரௌடு எவ்வளோ இருக்குது, அதாவது வியாபாரங்கள்லாம் எப்படி இருக்குதுங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் அந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கிடுங்க. ஒன்று ரெண்டு ஆடுகள் விலையும் நம்ம சொல்லியிருப்போம். அதாவது எல்லா ஆடுகளுடைய விலையும் நம்ம அவங்கள்ட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவங்க தர கரெக்டான விலைகளை அவங்க சொல்லவும் மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் உண்டான நம்ம சில வீடியோக்களில் சில ரேட்டுகளை வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுபோக நம்ம ஷார்ட்ஸ் எல்லாம் நிறைய பாருங்கள். நம்ம ஷார்ட்ஸில் வந்து மேக்ஸிமம் வந்து குட்டிகளுடைய ரேட்டு எல்லாமே நம்ம இதில் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கிட்டு. ஃபுல் வீடியோவில் வந்து டோட்டல் சந்தையோட நிலவரங்கள் ஒன்று ரெண்டு வீடியோ ஒன்று ரெண்டு ஆடுகளுக்கு உண்டான விலைகளை நம்ம இதில் சொல்லியிருக்கிறோம். ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். ஷார்ட்ஸில் வந்து ஒவ்வொரு ஆடுகளையும் தனித்தனியாட்டு அதுக்கு உண்டான ரேட்டு கேட்டு நம்ம அதில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் வேணால் அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த வாரம் வந்த குட்டிகள் எல்லாத்தையுமே பாருங்கள். குட்டிகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கராச்சி ஆடெல்லாம் பாருங்கள். இது ஒரு தாயும் ஒரு குட்டியும் கொண்டு வந்ததுனால ரேட்டு சேர்த்து கிட்டத்தட்ட 30 ரூபா கிட்ட சொல்கிறாங்க. முன்ன பின்ன ரேட்டு வந்து அனுசரித்து கொடுத்துக்கலாங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் குட்டிகள் நல்லா தரமான குட்டி பார்த்துக்கிட்டு. இந்த வாரம் வந்த கூட்டத்தை பாருங்கள் வள்ளியூர் சந்தைக்கு. அதாவது நிற்கிறது கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு உண்டான கூட்டம் தான் பார்த்துக்கிட்டு இந்த வாரத்து சந்தையில் வந்திருந்தது. குட்டிகளுடைய வரத்து வந்து இந்த வாரம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அதாவது நாட்டுக்குட்டிகளுடைய வரத்து வந்து இந்த வாரம் ரொம்ப அதிகமாக இருந்தது. வியாபாரிகளும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏகப்பட்ட இடத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. குட்டிகளை நல்லா அதிகமாக கொண்டு வந்துருக்காங்க. வியாபாரங்களும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வாரம் வள்ளியூர் சந்தையில் வியாபாரமே ரொம்ப அதிகமாக இருந்தது பார்த்துக்கிடுங்க. மொத்தமாக கொண்டு வந்து எல்லாத்தையுமே வாங்கி கெட்டி வச்சுருப்பாங்க. கடைசியில் ஒரு 8 to 8:30 மணிக்கு அங்கேருந்து அப்படியே கிளம்பிடுவாங்க பார்த்துக்கிட்டு. 8 to 8:30 9 மணி வரையும் நிற்பாங்க. அங்கேருந்து அவங்க வாங்கின ஆடுகள் எல்லாமே ஆட்டோ கொண்டு வந்திருப்பாங்க. லோட் பண்ணி சேல்ஸ் பண்ணக்கூடிய ஆட்களை சேல்ஸ் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணதை வந்து வாங்கி கொண்டு அடுத்த சந்தையில் கொண்டு விற்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க முழுக்க முழுக்க தொழில் இதாக தான் பண்ணுறாங்க பார்த்துக்கிடுங்க. இந்த அண்ணன்லாம் வாரம் வாரம் கரெக்டாக வந்துடுவாங்க. நல்ல தரமான குட்டிகள் கொண்டு வந்துடுவாங்க. வச்சிருக்க குட்டிகள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 20, 22 இந்த மாதிரி ரேஞ்சு, 18, 20, 22 இந்த மாதிரி ரேஞ்சில் உள்ள ரேட்டில் தான் சொல்கிறாங்க பார்த்துக்கிடுங்க. மொத்தமாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓவராலாக 40 கிலோ உயிரிட உள்ள குட்டிகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா 18 to 20,000 ரூபா இதுதான் ரேஞ்சு பார்த்துக்கிடுங்க. அதாவது எடையை அனுசரித்து அதை பாதியாக டிவைட் பண்ணி அதுக்குண்டான விலையை தான் வந்து சொல்கிறாங்க பார்த்துக்கிடுங்க.
ஒரு 80 கிலோக்குள்ளே அதாவது 80 கிலோ உயிர் எடை உள்ள குட்டியை பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வள்ளியூர் சந்தையில் ஒரு 38,000 ரூபா வரைக்கும் வாங்கலாம். பார்த்து 37, 38, 36 இந்த மாதிரி ரேஞ்சில் நம்ம வாங்கிடலாம் பார்த்துக்கிடுங்க. ஆனால் நல்ல தரமான குட்டிகளாக தான் நம்ம வள்ளியூர் சந்தைக்கு வரும். அதாவது நம்ம இது வரைக்கும் நம்ம மேலப்பாளையத்து சந்தையில் போய், அதாவது ஆட்டு சந்தைக்கு போய் நம்ம அப்டேட் போடலை. ஒரே ஒரு மட்டும் தான் நம்ம மேலப்பாளையத்து மாட்டு சந்தையில் போய் அப்டேட் போட்டிருக்கோம். இந்த வரக்கூடிய வாரங்களில் கண்டிப்பாக மேலப்பாளையத்துடைய சந்தையும் வள்ளியூர் சந்தையும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம் மக்களே. இந்த குட்டியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் கன்னியாகுமரியில், அதாவது நாகர்கோவில் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கொண்டு வந்த குட்டிகள் தான் பார்த்துக்கிடுங்க. குட்டியெல்லாம் பாருங்கள், ஒரு வித்தியாசமாகவே இருக்கும். நாட்டாட்லேயும் சேராது, இது எந்த ஜாதி ஆட்லேயும் சேராது பார்த்துக்கிட்டு. எல்லாம் ஒரு மிக்சிங், அதாவது தலைச்சேரி ஆடா இல்லாட்டி போயரா என்னங்கிறது தெரியாது. ஆனால் குட்டிகள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா தரமான குட்டிகளாக இருக்குது. நல்லா பெருங்கொண்ட குட்டிகள் பார்த்துக்கிட்டு நல்லா வளர்ப்பும் வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி ஆடுகளை வந்து நம்ம நாகர்கோவிலில் வந்து அதிகமாக பார்க்கலாம் பார்த்துக்கிட்டு. அங்கே உள்ள மக்கள் வந்து இந்த மாதிரி ஆட்டுகளுடைய கறிகளை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதாவது இது நாட்டு ஆடு தான், கொஞ்சம் மிக்சிங் கிராசிங்னு சொல்லுவாங்கள்ல, அதில் உள்ள ஆடுகள் இனங்கள் தான் பார்த்துக்கிடுங்க. குட்டிகள் எல்லாமே நல்லா தரமாகவும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குது பார்த்துக்கிடுங்க. இந்த அண்ணன் இந்த ரெண்டு குட்டியும் வாங்கிட்டு போகிறாங்க. ரேட்டு கேட்கும்போது 13,000 ரூபா சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. 3 மாதத்து குட்டி, 2.5 to 3 மாதத்து குட்டியை பார்த்துக்கிட்டுங்க. ரேட்டு வந்து 13,000 ரூபான்னு சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே நாட்டாடு. இந்த அதாவது இந்த கன்னியாகுமரியில் அதில் உள்ள எல்லா குட்டிகள்லாம் நீங்கள் வாங்கினா நம்ம வள்ளியூர் சந்தைக்கு வாங்க. அதாவது வரக்கூடியவங்க வந்து ஏர்லி மார்னிங் ஒரு 5 மணிக்கெலாம் வந்துருங்க. வந்துட்டிங்கன்னா நல்ல தரமான குட்டிகளை வந்து வாங்கலாம். விலை கொஞ்சம் முன்ன பின்ன அதிகமாக தான் சொல்லுவாங்க பார்த்துக்கிடுங்க. நீங்கள் கம்மி பண்ணி அனுசரித்து வாங்கிக்கிடுங்க. ஆனால் அந்த குட்டிகள் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல A1 குவாலிட்டியாக தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நல்ல தரமான குட்டிகள், நல்ல செம்பரி கிடாவாக இருந்தாலும் சரி, வெள்ளாட்டு கிடாவாக இருந்தாலும் சரி, கராச்சாடு, இந்த மாதிரி ஜமுனாபாரி இந்த மாதிரி ஐட்டங்கள், கொடியாடு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல தரமான கிடாவாக தாங்க வருது. நீங்கள் வந்தீங்கன்னா காலைல ஏர்லி மார்னிங் வெள்ளிக்கிழமை காலைல ஒரு 5 மணிக்கெலாம் வந்துருங்க. 5 மணிக்கு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான குட்டிகளை, நல்ல தரமான குட்டிகளை வாங்கிட்டு போகலாம் பார்த்துக்கிடுங்க. அதாவது அடுத்த வாரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மண்டே மார்க்கெட்டுடைய சந்தையோடைய நிலவரத்தையும் மேலப்பாளையத்துடைய சந்தையோடைய நிலவரத்தையும் ஆட்டு சந்தையோடைய நிலவரத்தையும் நம்ம அப்டேட் பண்ணுவோம். இந்த குட்டிகள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜோடி வந்து 13,000 ரூபா கேட்குறாங்க. அதாவது 3 மாதத்து குட்டின்னாங்க ஜோடி. அதாவது ஒரு குட்டி வந்து 6,500 ரூபா வச்சு 13,000 ரூபா கேட்குறாங்க. முன்ன பின்ன 500 ரூபா அனுசரித்து கொடுப்பாங்க பார்த்துக்கிடுங்க. வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க வந்து சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் மக்களே. நன்றி.